வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவிட்ட கேது கிரகத்தை பற்றின ஒரு சிறு குறிப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கேது என்பது துறவி மனநிலை, கர்மவினை, ஆன்மீக விழிப்புணர்வு, இறுதியான சுதந்திரம் ஆகியவற்றை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது மனித வாழ்க்கையின் இறுதி பயணம், முற்றுப்புள்ளி, கடந்த காலத்தின் தாக்கங்கள், தன்னை பற்றிய உண்மையான தேடல் என்பவற்றை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேது கிரகத்தோட தாக்கம் நம்மளோட நம்மளை உலக இன்பங்களை துறக்க வைக்கும் சக்தி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளை நமக்கான பாடம் இந்த கேது கிரகம் நமக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா, எவ்ரி திங் is temporary அப்படின்றத நமக்கு புரிய வைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கேது கிரகத்தோட தாக்கம் நம்மளுடைய கடந்த கால பாவங்களை துடைக்க, அதாவது தீர்க்கவும் அதை தெரிஞ்சுக்கவும் இந்த கேது கிரகத்தோட தாக்கம் நமக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அறிவியல் ரீதியா இந்த கேது கிரகத்தை பத்தி பார்த்தோம்னா, குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்படின்னா everything is energy and uncertain அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேது கிரகத்தோட தாக்கத்தினால நமக்குள்ள இந்த ஆன்மீகத்தோட விழிப்புணர்வு வந்து ஏற்படும். நமக்குள்ள ஒரு உள்ளுணர்வு ஏற்பட்டு இந்த ஆன்மீகத்தோட விழிப்புணர்வு நமக்குள்ள ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீக ரீதியா கேதுவோட பிரதிபலிப்பா எதை சொல்றாங்க அப்படின்னா, பிரம்மச்சரியம், தியானம், துறவிகள் அப்படின்னு சொல்றாங்க. கேதுவோட ஆற்றலை சமநிலை செய்ய ஒரு மந்திரமும் சொல்றாங்க. மேலும் இந்த கிரகத்தை பத்தின முழு விவரத்தை அறிஞ்சிக்க தெரிஞ்சிக்க நம்ம வீடியோவில் பதிவிட்டிருக்கிற இந்த கேதுவோட வீடியோவை முழுசையா முழுசா பாருங்க. அன்புள்ளங்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.